ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு அவசர அவசரமாக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு கண்டிப்பாக இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது carrot rice தான் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ கடாயில் வந்துட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகுளுந்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட வந்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கடலைப்பருப்பு இருந்தால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு கலர் வந்துட்டு ஒரு கோல்டன் கலரில் வந்துட்டு சேஞ்ச் ஆக்கி வரட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்துட்டு வறுத்துக்கலாம். ஸோ காலை நேரத்தில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருச்சு இல்லையா, ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம், பொடிசாக கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது கூட வந்துட்டு கொஞ்சம் க கொத்தமல்லி இலைகளையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். காரத்துக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் காயோ மிளகாய் வத்தலோ வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதுக்கு ரொம்பலாம் டைம்லாம் எடுத்துக்காது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நிறையெல்லாம் டைம் வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காது. இப்போ வந்து இதை நல்லா வந்து வதக்கிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம சாதம் வந்துட்டு வடித்து எடுத்து வச்சுட்டு போலே அதை தான் வந்து உள்ளே சேர்க்க போகிறோம். சரி பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்து வதங்கி வந்துருச்சு இல்லையா. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து கேரட் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் போட்டு துருவி வச்சுருக்கோம். அதாவது நம்ம வந்து காய்கறி எல்லாம் துருவுவோம் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு போட்டு கேரட்டையும் வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். சாதத்தையும் வந்து தனியாக வந்து வடித்து வச்சுருக்கோம். இப்போ துருவின கேரட் வந்துட்டு நான் வந்து ரெண்டு கேரட் தான் வந்துட்டு மீடியம் சைஸில் வந்து துருவி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அளவு படி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸுக்கு அளவுக்கு தான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இந்த காய் வந்துட்டு கேரட் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த கேரட் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாதத்துக்கு வந்துட்டு உப்பு போட்டு தான் வந்து வடிச்சிருப்போம். ஸோ இப்போ இந்த காய் வந்து லைட்டாக வந்துட்டு வெந்து வரட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், காய் வந்துட்டு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கிச்சு அப்படின்னா கொஞ்சமாக போயிடும். இது எல்லாமே வந்து வதங்கி வரட்டும். ரொம்பவே வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான உணவும் கூட. காய்கறிகளை எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்பொழுது தான் வந்து குழந்தைங்க வந்து எடுத்துப்பாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக கொடுக்கும்பொழுது கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கேரட் வந்துட்டு எவ்வளோ கம்மியாக வந்து வதங்கி வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம சாதம் வந்து ஆல்ரெடி தனியாக வந்து ஒயிட் ரைஸ் வந்துட்டு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து கேரட் சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து சாதத்தை வந்துட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கக்கூடிய ரெகுலராக வந்து சம்பா சாதம் பண்ணுவோம் இல்லையா, அந்த சா ரைஸ் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு உள்ளே போட்டு வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு சைடிஷாக வந்துட்டு நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை கூட வந்து ரெடி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஹெல்த்தியான ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய carrot rice வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இது வந்துட்டு நம்ம டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்துட்டு கொடுத்து விட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து சாப்பிடுவாங்க. நான் வந்து இதுக்கு சைடிஷாக வந்துட்டு பீர்க்கங்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். எப் நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ரெகுலராக தேவை அப்படின்னா எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.